பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு சமீபத்திய நாட்களில் தடை விதிக்கப்பட்டிருந்தது இந்த நிலையில் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வானது இருந்த நிலையில் நேற்றைய தினம் கூட ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார் இந்த நிலையில் அவருக்கு இன்றைய தினம் உரையாற்றுவதற்கான அந்த வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கின்றது இதன்பொழுது அவர் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கின்றார் கடந்த காலங்களில் அவர் மீது பிமல் ரத்நாயக் அவர்கள் தன் வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டை முன்வைத்து தனக்கு இது பேசுவதற்கான உரிமை என்பதனை தடுத்து நிறுத்தியிருந்ததாகவும் தன் உண்மையிலேயே அவ்வாறாக எந்த ஒரு குற்றச்சாட்டையும் செய்யவில்லை என்று சொல்லியிருந்தார் அதாவது மனித உரிமைகள் சார்பான சட்டத்தரணி சுவஸ்திகாருள்ளிங்கம் பற்றி பாலியல் ரீதியாக தவறான கருத்துக்களை ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் பேசியிருந்தார் இதனால் அவருக்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக விமல் ரத்நாயக்கோ தெரிவித்திருந்தார் ஆனால் தன் சுவஸ்திகாருள்ளிங்கம் பற்றி அவ்வாறான எந்த ஒரு கருத்துகளையும் தெரிவிக்கவில்லை என்று ராமநாத

நாங்கள் ஒரு வீர தமிழினம் திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன் வீர சிங்களவர்கள் என்று என்று ஒரு இடத்தில் இல்லை வீர முஸ்லிம்கள் அன்று இல்லை நாங்கள் வீர தமிழினம் தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை ஆனால் உங்களுடைய உறுப்பினரை டிஸ்டர் பண்ண வேண சொல்லுங்கள் நேற்று இதற்காக தான் என்னை வெளியே அனுப்பினார்கள் அதே நேரம் நாங்கள் ஒரு போதுமே பாதுகாப்பு கேட்க போவதில்லை

இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி எட்டு நாட்கள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த அது செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலியை நிறுத்தால் வெல்லாம் என்று நினைத்தார்கள் நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன் நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம் ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக இந்த பாரிமென்ட் பிரிவில் இருக்கிறது அஞ்சாவது செக்ஷனில் இருக்கிறது இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் குறையை திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் செக்ஷன் படி இதை தயவு செய்து வாசகங்கள் கொண்டு போய் இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம் Earl Earl Burdam Honorable Burdam. member, could you please subject your speech yes, sir, to the, the original private member's motion presented by Hesha Vitanaget? Can, yes, can you please talk on that topic, please? Yeah, I'm talking about the Parliament privileges. Can't I talk about the Parliament Privilege Act? You are, you are the original private members motion brought by Honorable Hesha yes, that is, that is, Can you read that the first and then reply privilege. to that? அவர்கள் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம் ஆனால் முடியும் பாருங்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழ் தமிழீழத்திலே ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னெண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம் ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு கொலை விழுகிறது ஒரு இதுவரை அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்தது பிறகு இருபத்தெட்டு கொலை விழுந்திருக்கிறது ஐயா ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்று வரை ஒரு பா ஒரு போலீஸ் பதவி இல்லாமல் தான் நான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன் உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன் எனக்கு அது பிரச்சனை இல்லை இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பொயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள் நான் இந்த தூசனமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை எழும்பி ஹோன்ரபிள் சேர்பர்சன் என்று கேட்டு ஒரு பொயிண்ட் ஆஃப் ஆர்டர்

நான் கடிதம் தரவே இல்லை என்று அது மறுபடியும் மறுபடியும் இந்த செக்ஷன் ஐந்தின் படி மீண்டும் தண்டிக்கப்பட கூட்டிய கூடிய குற்றம் இது இன்று நேற்றல்ல காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம் நான் ஒரு இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால் இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி மெம்பர் செய்யாவிடில் நன்றியா நான் முடிக்கிறேன் இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் இந்த இந்த சந்தர்ப்பத்தை எங்களுடைய சந்தர்ப்பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள் யூ மெம்பர் ஐ ஐ டிட் தி ரிசீட் ஆஃப் ஆஃப் தட் தட் லெட்டர் வென் டோல் திஸ் மேட்டர் அப் ஜஸ்ட் டு அ நோட்